திருச்சிற்றம்பலம். நிலை பெறுமாறெண்ணுதியேல் நெஞ்சே நீவா நித்தலும் எம்பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன்னலகிட்டு மெழுக்கும் இட்டு பூமாலை புனைந்தேத்தி புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு கூத்தும் நாடி சங்கராசய போற்றி போற்றி என்றும் அலைபுனல் சேர் செஞ்சடையம் ஆதி என்றும் ஆரூரா என்றென்றே அலரானில்லே. மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்துன் விரையார் கழற்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்த்து உன்னை போற்றி செய்ய செய்ய போற்றி என்னும் கைதான் நெகிழ விடேனுடையாய் என்னை கண்டு கொள்ளே. அற்புத தெய்வம் இதனினும் மற்றொன்றே அன்போடு தன்னை அஞ்செழுத்தின் சொற்பதத்துள் வைத்து உள்ளம் அல்லூரும் தொண்டர்க்கு என் திசை கனகம். பற்பத குவையும் பைம்பொன் மாளிகையும் பவள வாயவர் பனைமூலையும் கற்பக பொழிலும் முழுதுமாம் கங்கை கொண்ட சோழீச்சரத்தானே. பாலுக்கு பாலகன் வேண்டியழுதிட பாற்கடல் ஈந்த பிரான் மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆலிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே.
அண்டர் பிரானும் தொண்டர் தமக்கு அதிபன் ஆக்கி அனைத்தும் நாம் உண்ட கலமும் உடுப்பனவும் சூடுவனவும் உனக்காக சண்டீசனுமாம் பதம் தந்தோம் என்று அங்கவர் பொன்தடமுடிக்கு துண்ட மதிசேர் சடைக்கொன்றை மாலை வாங்கி சூட்டினார். திருச்சிற்றம்பலம்.